ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக காரசாரமாக பச்சை மிளகாய் புளி மண்டி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸி, அதே சமயம் ரொம்ப சூப்பராக இருக்கும், சுருக்குன்னு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு 10-15 வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, 4-5 பல் பூண்டு. அதுக்கப்புறமா உங்கள் கிட்ட என்ன பச்சை மிளகாய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக நீளமான பச்சை மிளகாய் தான் போடுவாங்க. என்கிட்ட இது இருக்கனால நான் இது போட்டுக்கிறேன். இதுவுமே காரம் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நடுவில் ஒரு கம்பி வச்சு, பணியார் திருப்புற கம்பி வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம டைரெக்டாக போடும்போது வெடிக்கும். ஸோ அதனால் ஓட்டை போட்டிங்க அப்படின்னா அந்த உப்பு காரம் இல்லாமல் அந்த மிளகாக்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ இது தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாகவே விடணும். ஒரு 4-5 ஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். ஒன்று மண் சட்டி இல்லைன்னா இரும்பு சட்டியில் செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, இது கூட 1/4 ஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம். ஸோ அப்போ தான் அந்த புளி ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கி காட்டும் வெந்தயம் போட்டால். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே நம்ம பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே முழுசாக சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே காரமாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ புளி வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இந்த புளியில் வந்து 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சுட்ருக்கோம் இல்லையா அந்த பச்சை மிளகாய் வெங்காயம், ஸோ அதில் வந்து உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள், அந்த புளியோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் தண்ணியாக செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து சுண்டி வர்றதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. அந்த பச்சை மிளகாவோட தோலுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஸோ அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக இதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக காட்டுறதுக்கு ஒரு பீஸ் வந்து வெல்லம் சேர்த்திக்கோங்க. நாட்டு சக்கரை வேண்டாம், வெல்லம் சேர்த்துனீங்க அப்படின்னா தான் அது கரைஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு வெல்லம் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நல்லா கம கமன்னு சூப்பரான பச்சை மிளகாய் புளி மண்டி ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.